அடுத்த கொஸ்டின், அருமையான கொஸ்டின். சகோதரி என்கிட்ட ரெகுலராக பேசிகிட்டு இருக்க சகோதரி, ஆனால் இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும்னா, பாபா என்கிட்ட டைரெக்டாக பேசுகிறாருன்னு சொல்கிறாங்க அவங்க, பாபா எனக்குள்ளே இறங்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வாயிலேருந்து வர்றதெல்லாம் அபத்தமாக இருக்குது. அவங்கக்கிட்ட பேசிட்டு ஒருத்தர் நவுந்து போனாங்கன்னா அவங்கள பற்றி தப்பாகவே சொல்கிறாங்க. ஒரு பாபா உள்ளே இறங்கியிருக்கிறாங்க, பாபா அவங்கள்ட்ட பேசுகிறாங்கன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுவாங்களா? அவங்களுடைய செயல்பாடுகள் அத்தனையுமே ஒழுக்கமின்மையாக இருக்குன்னா இது எந்த விதத்தில் நியாயம்? நிச்சயமாக நியாயம் இல்லை. இதற்கெல்லாம் கண்டிப்பாக தண்டனை உண்டு. அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க பாபா பேரை சொல்லி ஏமாத்துகிறோம், மக்கள் ஏமாந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. கிடையவே கிடையாது. அவங்க தான் ஏமாந்து போகிறாங்க. பாபா பார்த்துக்கிட்டே இருப்பார், கர்மாவில் சேர்த்து விட்டே இருப்பார். அதை 95% கர்மா அவர் எடுத்துக்கிறார், 5% தான் கொடுக்குறாரு. அந்த 5% நம்மளால் தாங்க முடியல. ஆனால் இது போன்ற நபர்களுக்கு அந்த 5% பிரம்மாண்டமாக இருக்கும், இமயமலை சைஸில் இருக்கும். கவலையப்படாதீங்க. அந்த மாதிரி நபர்களை வந்து இக்னோர் பண்ணி தூக்கி போட்டுருங்க. அவங்களோட பழகுவதை நிறுத்தி விடுங்கள். அதுதான் கரெக்ட். அது போன்ற நபர்களின் பழக்கம் நமக்கு தேவையே இல்லை. பாபா பேசணும்னு டைரக்ட் நம்மள்ட்ட வந்து பேசுவார், நமக்கு அருமையாக பதில் சொல்லுவார். நம்ம கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு நம்முடைய டெய்லி மெசேஜில் எத்தனை பேருக்கு பதில் வருது இல்லைங்களா? நம்மக்கிட்ட 3000 பேர் இருக்கீங்க நம்ம குரூப்பில். 3000 பேர் ஆனால் இது நான் கேட்ட கேள்விங்கிறீங்க. அப்போ ஒரு பதில் தான் வருது, அது 3000 பேருக்கு அந்த பதில் செட் ஆகுது நம்ம குரூப்பில் மட்டும். அப்போ பாபா பேசணுன்னா நம்மகிட்ட டைரெக்டாக பேசுவார். அதனால் இந்த மீடியேட்டர் பின்னாடிலாம் அலையாதீங்க. அவர்கள் சொல்வதெல்லாம் நம்பி ஏமாந்து விடாதீர்கள், பணத்தையும் இழந்து விடாதீர்கள். நான் தெளிவாக சொல்கிறேன். இது வந்து மூணாவது நிகழ்ச்சியாக இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன். தயவு செய்து அது போன்ற நபர்களை இக்னோர் பண்ணிவிடுங்கள். அவங்க பழக்க வழக்கங்கள்லாம் நமக்கு தேவையும் இல்லை. அதை பற்றி நம்ம கவலையும் பட வேண்டாம். அதெல்லாம் பாபா பார்த்துப்பார் அது எல்லாத்தையும்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.